நாகராசா வர்ணகுலசிங்கம், வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் உபதலைவர். நான் ஏற்கனவே இது சம்பந்தமான முறையில் மீடியா கொடுத்துறான். இது மக்கள் மத்தியில் போய் சேர இல்லைன்ற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், எட்டாம் தேதி வலம்புரி பேப்பரிலே உட்பக்கத்திலே ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. நீரியல் வளத்துறை பணிப்பாளர் டிஜி யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளருக்கு ஒரு வாய் மூலமாக ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறாராம். கடலிலே இறந்த நேவி நேவி அதிகாரிக்கு இந்தியா இழுவப்படகு, இந்தியாவாலே பிடிக்கப்பட்டு சட்டவிரோதமாக வந்து இழுவப்படகுகளை வந்து விற்று அது இந்த பணத்தை வந்து அந்த கடலிலே செத்த நேவி அதிகாரிக்கு கொடுப்பதாக கொடுக்கறதுக்காக நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு த- தகவல் ஒன்று வந்திருக்கு. இது சம்பந்தமான முறையில் எங்களது மக்கள் வந்து இன்னும் விழிப்படையலை. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு எங்களது வடமராட்சி கிழக்கு கடலிலே ரெண்டு பேர் இந்திய இழுவப்படகால மூழ்கடிக்கப்பட்டு ரெண்டு பேர் கொலை செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த குடும்பம் சரியான கஷ்டத்து நிலைமையில வறுமை நிலையில வாடிக்கொண்டிருக்கு. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அந்த படகு மூழ்கடிக்கப்பட்டது. அதே மாதிரி பருத்துற கடலிலே ஒரு படகு மூழ்கடிக்கப்பட்டது. ஒரு நபர் உயிர் ஒரு நபருக்கு உயிரும் போய் உயிரிழந்திருக்கிறார். அதே மாதிரி ஆதிகளோடிலே ஒரு படகு சேதப்படுத்தப்பட்டது. அடுத்தது பல பல ஆயிரம் கோடி மில்லியன் வந்து எங்களுக்கு தொழில் நட்டம் வந்திருக்கு. என்று சொன்னால், இன்றைக்கு யுத்தம் முடிஞ்ச காலத்தில் இன்றைய வரையும் இன்றைக்கு ஒரு எழுபது கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட க- கடத்தொழில் உபகரணங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கு அழிக்கப்பட்டு இன்றைக்கு அது சம்பந்தமான முறையில் எந்த அரசாங்கம், இந்திய அரசாங்கமும் சரி இலங்கை அரசாங்கமும் சரி, இதுகளை பற்றி ஒரு வாய் திறக்கவும் இல்லை. இந்த மக்களுக்கு ஒரு நட்டஈடு கொடுக்கப்படவும் இல்லை. இந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஒரு நன்கொடையோ ஏதாவது ஒன்று வழங்கப்படவும் இல்லை. அப்போ இன்றைக்கு எங்களந்த மக்கள் செத்து இன்றைக்கு அந்த குடும்பங்கள் இனிமே இல்லைன்ற ஒரு கஷ்டத்தில் இருக்கேக்கல. இன்றைக்கு நேய்ப்படி அதிகாரம் அது நீங்கள் அரசாங்கம் நீங்கள் எதை இருந்தாலும் கொடுங்க, அவருக்கு கொடுக்குறது அதுவும் கூட பிரச்சனை. நீங்கள் எவ்வளவு எத்தனை லட்சம் இல்லை கோடிக்கணக்கிலையும் கொடுங்க, அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வரையில். ஏனென்று சொன்னால் இதை விற்று இன்றைக்கு அதை கொடுக்குறேன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு ரூபாயெல்லாம் ஒத்துக்கொள்ள மாட்டோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எங்கட மக்கள் செத்து இன்றைக்கு இன்றைக்கு இந்த குடும்பங்கள் எல்லாம் கஷ்டப்படுது, கோடிக்கணக்கான ஆஹ், எங்கள் இந்த கடல் தொழில் உபகரணங்கள் அழிக்கப்பட்டு இன்றைக்கு எங்கட மக்கள் எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு தொழிலில்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கு. தொழில் இல்லாத இழந்து தொழில் இல்லாமல் கூலி தொழில் பார்த்து கொண்டு கேட்க அந்த நேரத்தில் இந்த இழுவ மணி தொழிலை விற்று தான் இந்தியா அது கடலில் செத்தவருக்கு ஒரு தற்செயலாக நடந்த சம்பவம் செத்தவருக்கு நீங்கள் கொடுக்குறோன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் அவருக்கு சம்பளம் போகும், அடுத்த இனிமேல் பென்ஷன் வரும், அடுத்தது அவற்றை வாழ்க்கைக்கு அரசாங்கம் நீங்கள் என்னத்தையும் கொடுக்கும், நாங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் இல்லை. ஆனால் இந்திய இழுவப்பட வித்து தான் கொடுக்கணும்னு சொன்னால் அதை ஏற்க முடியாது. அதே மாதிரி எப்படி எங்கட மக்களுக்கும் கொடுங்க, இப்போ உயிரிழந்த மக்களுக்கு கொடுங்கோ, சே- சேதப்பட்ட மூழ்கடிக்கப்பட்ட படகுகளுக்கு கொடுங்கோ, அடுத்தது கடத்தொழிலில் இழந்த வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள் அனைவருக்கும் கொடுங்கோ. அதை விட்டுட்டு தனியாக இன்றைக்கு நடந்த சம்பவத்துக்கு அவருக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னால் அது கடைசி மட்டும் ஏற்க ஏற்றுக்கொள்ள இயலாது. தயவு அப்ப இன்றைக்கு நாங்கள்லாம் கிராமிய அமைப்பு, நாங்கள்லாம் யாழ் மாவட்ட சம்மேளனம் என்று மார்பு தட்டி கொண்டு இந்தியா படகுக்காக கதைக்கிறவர் இன்றைக்கு இதுகளுக்கு ஏன் வாய் திறக்க இல்லை?
இன்றைக்கு இந்திய எத்தனையோ தடை செய்யப்பட்ட தொழில்கள் இருக்கு. ஒரு தடை செய்யப்பட்ட தொழிலை பற்றி கதைக்க இல்லை, இந்த சம்பவத்துக்கு வாய் திறக்க இல்லை, நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள். இன்றைக்கு எங்களுக்கு வந்து எங்களது மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, எங்களது கடல் வளம் அழிக்கப்படக்கூடாது, எங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாதுன்னா நாங்கள் கத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் மாத்திரம் மௌனமாக இருக்கிறீர்கள். கேட்டால் அங்கே நிற்கிறீர்கள், இங்கே நிற்கிறீர்கள், முழுடமும் தெரிகிறீர்கள், கடத்தொழில் அமைச்சரோட முழுடமும் தெரிகிறீர்கள். அப்ப என்னத்துக்கு இதுக்கு உங்களால் வேத திறக்க முடியல? ஏன் உங்களுக்கு என்ன ஒன்றும் இல்லையா? உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சரியான ஒரு மனச்சாட்சி இருந்திருந்தால் நீங்கள் எப்போ ஒன்று ஆகி திறந்திருப்பீர்கள். எங்கட மக்களுக்கும் செய்ய வேணும், எங்கட மக்கள் இந்த உயிர்கள் உயிர் இல்லையோ, அப்போ நாங்கள் கடலில் செத்தா எங்கட மக்கள் இந்த உயிர் இல்லை, அதை கேட்பார் இல்லை, ஒரு நேவிக்காரன் செத்ததுக்காக நீங்கள் குளத்தை செய்கிறீர்கள். நீங்கள் நேவிக்காரன் கொடுங்கன்னு நான் சொல்றேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இழுவப்படகை விற்று கொடுக்குறேன்னு சொன்னால் அது ஏற்க முடியாத விஷயம். தயவு செய்து இது சம்பந்தமாக நீர்வளத்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நீங்களும் வந்து அவ சொல்லின இவ சொல்லினு கூட நீங்கள் ஆட்டி போட்டுருக்காங்க. இதுக்குரிய பதிலை கொடுங்க. அப்படி அப்படி கொடுக்குறேன்னா எங்கட மக்களும் கொடுக்கணும்னு சொல்லி அறிக்கையில விடுங்க நீங்களும். ஏனென்று சொன்னால் எத்தனையோ விஷயம் இன்றைக்கு பதினாறு தொழில்கள் தடை என்று சொல்லி க குருநகரில் வந்து டிஜி நேரடியாக பணிப்பாளர் நாயகம் டிஜி வந்து போட்டு பதினாறு தொழில் தடை, இதுடைய தடை செய்யப்பட்ட தொழில் என்று சொல்லி போட்டு போய்க்கல. அந்த தொழிலை நீங்கள் தடை செய்யலை. நாங்கள் கேட்டதுக்கு தங்களுக்கு இன்னும் சரியான முறையில் தகவல் வரையில்லை. எழுத்து மூலமாக தாங்கள் அறிக்கை வந்தால் தான் தாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று. இது வாய் மூலமாக சொன்னு சொல்லி இருக்கிற நடவடிக்கை எடுப்பீங்களா இருந்தால் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை வேறு விதமாக இருக்கும். இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்போ தற்செயலாக திருப்பியும் இந்த சுருக்கு வலைகள் மோசமான முறையில் துவங்கியிருக்கு. அன்றைக்கும் கட்டக்காட்டில் சுருக்கு வலை மீனோட போட்டுகள் வந்தேன்னு சொல்லி கட்டக்காட்டு மக்கள் வந்து ஆதங்கப்பட்டு நேவியோட கதைச்சு நேவி வந்து அதுக்கு ஒரு முடிவுன்னு சொல்ல இல்லைன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் எல்லாம் விட்டிருந்தார்கள். உண்மையின்படி அந்த படகுக்கு இருக்கிற எல்லாம் குறுகிய சின்ன மீன்கள் அதெல்லாம் ஒன்றுக்குமே உதவாது. ஒன்றில் கோழி தீனி கொடுக்கணும், இல்லாட்டி கடலில் தான் கொட்டணும். ஆனால் அந்த கடலில் தான் கொட்டியிருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கு மாத்தளன், அங்கால முல்லைத்தீவு, கொக்குல சகலடமும் இன்றைக்கு மோசமான முறையில் சுருக்கு விலை போகுது. இன்றைக்கு ஒரு சூடேந்த விலை வந்து ஐம்பது ரூபாய்க்கும் சூடு எடுக்கிற காக்கள் இல்லை. நாங்கள் சூட தொழிலுக்கு போய் வந்தால் ஐம்பது ரூபாய்க்கும் எடுக்கிற காக்கள் இல்லை. ஏனென்று சொன்னால் இவங்கள் சுருக்கு விலையால் கொண்டு வந்து குஞ்சு குருமான் மீன் எல்லாத்தையும் கொண்டு சும்மா கண்ட காசுக்கு கொடுக்குறாங்க. கண்ட காசுக்கு கொடுத்த உடனே எங்க இந்த மீன்கள் வந்து விற்கலாம் கிடக்கு. இன்றைக்கு இந்த தொழிலாளிகள் தொழிலுக்கு போகிறதே இல்லை. இன்றைக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு விதமான தொழிலாளி முறை என்று சொன்னால் இந்த மண்ணெண்ணெய் விலையெல்லாம் மண்ணெண்ணெய் அடித்து கொண்டு போய் சூடையோ மீனையோ பிடிச்சு கொண்டு வந்தால் இன்றைக்கு சூடேந்த விலை ஐம்பது ரூபான்னு சொன்னால் நாங்கள் நானூறு கிலோ அஞ்சூறு கிலோ சூடை பிடிச்சாலும் கட்டாது. ஏனென்று சொன்னால் நாங்கள் போய் வார என்ன காசு, இனிமேல் அந்த சூடை தெரிக்கிறாங்களே காசு கொடுக்கணும், இதெல்லாம் என் கையும் கணக்கு பார்த்தா கையும் கணக்கு பார்த்தா சரியாக வரும். அப்போ இதால் இன்றைக்கு எங்கட மக்கள் தொழில் போகால் இருக்கே இல்லை. இன்றைக்கு திருப்பியும் இன்றைக்கு சுருக்கு வலை தனி ஓங்கி ஓங்கி என்னவோ இல்லாமல் கடல் முழுக்க வெளிச்சமும் சுருக்கு வலையும் தான். இன்றைக்கு முல்லைத்தீவிலே ஒரு கூட்டம், கூட்டத்தில் கடத்தொழில் அமைச்சர் இருக்கிறார், முல்லைத்தீவு மாவட்ட ஏடி இன்றைக்கு அவர் சொல்றார், அந்த கடல்ல ஐயா ஐநூறு அறுநூறுக்கு மேலே லைட்டை போட்டு இருக்கிறாங்க, சுருக்கு வலை வளைக்கிறதுக்கு இருக்கிறாங்க, இவ்வளோ இருக்குது, நேவி பிடிக்கல. ஆனால் இன்றைக்கு அந்த சுருக்கு வலையை அவங்க பிடிச்சு கொண்டு வந்து இன்றைக்கு மீன் எளிய விலைக்கு விற்கிறாங்க. எங்கட மக்கள் எண்ணெய் மண்ணெண்ணெய் விலையில எண்ணெய் அடிச்சு கொண்டு போய் இன்றைக்கு அந்த சூடியை பிடிச்சு கொண்டு வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்க முடியல. ஆனால் நாங்கள் ஒரு வடை வேண்டி சாப்பிட்றோம் எண்பது ரூபா. ஆனால் அந்த சூடைந்த பெறுமதி வந்து அஞ்சு ஐம்பது ரூபா. அப்போ என்னட்டு இந்த மக்கள் வாழ்வாதாரத்தை கொண்டு போயின்னு சொல்லி அந்த ஏடி கடத்தொழில் அமைச்சரை கேட்கிறார். கடத்தொழில் அமைச்சர் மௌனம் சாதிக்கிறார். அப்போ அதுல என்ன ஒருத்தர் சொல்றார், இன்றைக்கு பதினஞ்சு பதினாறு ஆளாச்சியே நாங்களும் சொல்ல சொல்ல நேவிக்காரன் பொருட்படுத்தினாலே தங்களுக்கு அனுமதி வரையிலே அனுமதி வரையிலே அனுமதி வந்தால் தான் தாங்கள் பிடிக்க பிடிப்போம் என்று சொல்லி ஒரு தகவலை சொல்றாருன்னு சொல்லி அந்த முல்லைத்தீவிலே இன்னும் ஒருவர் காய்க்கிறார். அதுக்குள்ள குறுக்கிட்டு அதுக்குள்ளே ஒரு ஓணான் ஒன்று கத்தி கொண்டிருந்தது. அது என்னத்தை கத்திச்சோ ஆண்டவனுக்கு தான் தெரியும், அது என்ன விளங்கி கதைக்குதோ தெரியல. ஆனால் கடத்தொழில் அமைச்சர் இங்கே ஒரு நல்ல தீர்ப்பொண்டே வழங்கல. அண்டையிலேருந்து இண்டை வரை அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். எல்லாரையும் கூப்பிடுறார், கதைக்கிறார், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்றாரே தவிர எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஆனால் நேவிக்காரன் என்ன சொல்றான், தங்களுக்கு சரியான முறையிலே அனுமதி வந்த வந்து வழங்கப்பட்டால் தான் தாங்கள் அதை பிடிப்போம்னு சொல்லி. இன்றைக்கு கொக்குழாய் எடுத்து பாருங்க, கொக்குழாயில வந்து ரெண்டு கொக்குழாய் ஆற்றுல வந்து ரெண்டு பக்கமும் நேவிக்காயம் இருக்கு. அந்த ஆத்துக்களால தான் சகலை போட்டு தொழிலுக்கு போகணும். அது சுருக்கு வழியாக இருக்கலாம், தொழில் போட்டாலே இருக்கலாம். அந்த ஆத்துக்களாலே அந்த நேவி கேம்பை தாண்டி தான் இந்த போட்டு சுருக்கு வலையும் போய் சுருக்கு வலையை மீனை கொண்டு வராங்க. அந்த நேவி பார்த்து கொண்டு இருக்கிறான். அப்ப நேவி பார்த்து கொண்டிருக்கிறான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இன்றைய கடத்தொழில் அமைச்சர் பிள்ளையை நுள்ளி விட்டு தொட்டிலே மாட்டி கொண்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் இந்த மக்களை வந்து உசுப்பேத்துறது, அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் கிழிக்கிறேன்னு சொல்லி. ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்றைக்கு இந்தியாவில் போய் ஆந்திராவில் போய் மீன் வளர்ப்பு இறால் வளர்ப்பை பற்றி பார்த்து போட்டு வந்திருக்கிறார். ஏன் இந்த இந்தியாவில் பட சம்பந்தமாக அங்கே மீனவரோட பேசியிருக்கிறான் தானே, அல்லது அந்த அரசாங்கத்தோட போய் முதலமைச்சரை கூப்பிட்டு முதலமைச்சரோட கதைச்சிருக்கிறான் தானே. நல்லெண்ண அடிப்படையில் செய்யணும் மட்டும்தான். ஆனால் இவங்களுக்கு பிரச்சனை தீரக்கூடாது, பிரச்சனை தீராமல் இருக்கிறதால் அவங்களுக்கு நல்லது. ஏனென்று சொன்னால் அப்போதான் தாங்கள் குளிர்காயலாம். இன்றைக்கு இந்த ஆறு குளம் குட்டை கேணி எல்லாத்தையும் கெடுத்து விட்டு வந்து திருப்பியும் அங்கே போய் பார்த்து போட்டு வந்து அவங்க அப்படி செய்கிறாங்க, நீங்கள் இப்படி செய்கிறாங்க, நீங்கள் இப்படி செய்யக்கூடாது, எல்லாத்தையும் கெடுக்கிற வழியே தவிர எங்களை இந்த மீனவரை வாழ வைக்கிற வழியே இல்லை. எல்லாத்தையும் யோசிக்கும். எங்கட மக்கள் வந்து எல்லாரும் மௌனமாக இருக்கிறீர்கள், ஏன்னு தெரியல. இன்றைக்கு உண்மையாக உங்களுக்கு வீடு வழியாக உங்களுக்கு உண்மையின்படி சில வீடுகள்லேயே அடுப்பெரியதோ தெரியாது. அவ்வளோ நிலைமைக்கு எங்களுக்கு இந்த கரையோர மக்கள் இருக்கிறேன். இன்றைக்கு எந்த மீனை கொண்டு வந்து விற்கிறீர்கள் நீங்கள்? மற்ற மீன் ஒரு மற்ற தொழில் ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் சூடாக படுத்து சூடாக பிடிச்சா ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம். அப்போ என்னென்ன இந்த வாழ்வாதாரத்தை நாங்கள் முன்னெடுக்கிறது? ஆயிரட்ட போய் இனிமே புறையிடுறது. நாங்கள் ஜனாதிபதியிலேருந்து பாதுகாப்பு செயலாளத்திலேருந்து எல்லாருக்கும் கடிதம் அனுப்பியாச்சு, எல்லாருக்கும் அனுப்பியாச்சு. இது சம அனுப்பியும் ஒரு தரம் எந்த விதமான பதிலும் இல்லை. நாங்கள் நாலு மாவட்டமும் சேர்ந்து கதை.
ஜனாதிபதி தேர்தலில் வந்து தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துகிற அந்த நிலைப்பாட்டுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதாவது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் வடக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஆகியோர் எதிர்ப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
என்னென்னு சொன்னால் இன்றைக்கு சாணக்கியன் அவர்கள் சொன்னார், இது எங்கிருந்த பிரச்சனை வந்து சர்வதேச மட்டத்தில் போகணும், சர்வதேசத்தில் விசாரணை நடக்கணும், சர்வதேசத்தில் போய் இதுக்குரிய நடைமுறை நடவடிக்கை எடுத்தால் தான் எங்களது பிரச்சனைக்கு வழிகாணும். அது சரி, இன்றைக்கு சர்வதேசத்துக்கு போக வேண்டிய பிரச்சனையை தானே நீங்கள் ஒத்தி வச்சுறீங்க. இன்றைக்கு நல்லாட்சி அரசாங்கம் நடக்கல, போர் போர்க்குற்ற விசாரணைக்கு இன்றைக்கு சர்வதேசம் அழைத்தது. அன்றைக்கு அந்த அரசாங்கம் என்ன சொன்னது, ரெண்டு ரெண்டு வருஷ காலவாசம் கேட்டது. ரெண்டு வருஷ காலவாசம் கேட்கல, நீங்களே ஒத்து போனீங்கள். நீங்கள் என்ன காரணத்துக்கு வரும் ஒத்து போனீங்க? உங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் ஒத்து போனாடி கோடிக்கணக்கான காசை வேண்டி நீங்கள் உங்களோட பையன் நிரப்பி போட்டு நீங்கள் மௌனமாக இருந்து கொண்டு பிறகும் இன்றைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறீர்கள். ஏனென்றா நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்து தெரிவித்தால் நீங்கள் குளிர்காயலாம், நீங்கள் உங்களது வாக்கு வங்கியை பெருக்கலாம், அடுத்தது அங்கால உங்களது கஜானாவை பெருக்கலாம், உங்களோட சகலதை உங்களோட சுற்றஞ்சூழலை பெருக்கிறதுக்கு நீங்களுடைய வழிவகுக்கலாம். உண்மையின்படி போர்க்குற்ற விசாரணைக்கு நீங்களே ஒத்து போனீங்கள். சர்வதேசம் கேட்டது தானே. நீங்கள் அவன் அரசாங்கம் ரெண்டு வருஷம் கேட்க உங்களை தானே கேட்டது. அப்ப நீங்களே ரெண்டு வருஷத்துக்கு ஒத்துக்கொண்டு நீங்கள் ஒத்துக்கொண்டு போட்டு கோடிக்கணக்கில் வேண்டும் நீங்கள். அப்ப உங்களுக்கு அது இப்ப கஷ்டமா தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் நீங்கள் அது யார் வேண்டது வேண்டாது வேற பிரச்சனை, அது வேண்டவருக்கு சுடும் வேண்டாதவருக்கு சுடாது. ஆனா இன்றைக்கு அந்த போர்க்குற்ற விசாரணை என்னத்துக்கு வரை நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள். அன்றைக்கே அந்த போர்க்குற்ற விசாரணைக்கு இல்லை போர்க்குற்ற விசாரணை செய்யத்தான் வேண்டும் என்று சொல்லிக்கா இன்றைக்கு அரசு சர்வதேசம் இன்றைக்கு அரசாங்கத்தை கூப்பிட்டுருப்பா, நாங்கள் விசாரணை செய்திருப்பா, இன்றைக்கு ஏதோ ஒரு தீர்வு வந்திருக்கும். இன்றைக்கு காணாமல் போன ஆட்கள் என்றாலும் சரிதான், யார் என்றாலும் ஒரு தீர்வு ஒன்று வந்திருக்கும். இன்றைக்கு தீர்வுக்கு முட்டுக்கட்டை போட்டதார் முழு பேர் நீங்கள். அவர் ஒருத்தர் ஜனாதிபதி என்ன ஒரு வருஷம் இருக்கணும், இவர் இன்றைக்கு பொது பொதுமக்கள் இன்றைக்கு பொது வேட்பாளர் நிறுத்தக்கூடாது ஏன்னு நான் நிறுத்தினால் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு வயிறில் அடிக்க போ அழிவிட போகுது. மக்கள் இனம் கண்டு கட்டாயமாக இந்த பொது வேட்பாளருக்கு எல்லாரும் ஒற்றுமையாக ஒன்றுகிணைந்து ஒன்றுகிணைய நின்று நாங்கள் தமிழர் எல்லாரும் பலமாக நிற்கிறோம்ன்றதை காட்டுறதான் எங்களுக்குரிய வழி. இல்லைன்னு சொன்னால் கடலில் நடல நடுக்கடலில் போனால் நாய்க்கு நக்கு தண்ணி என்ன மாதிரி அதை விட கேவலமாக நாங்கள் சாக வேண்டிய வேறும். தயவு செய்து மக்கள் எல்லாரும் புரிஞ்சு கொள்ளுவோம்.